கோவிலில் நீங்கள் கருவறையில் பார்த்தீங்கன்னா சீதை வந்து லெஃப்ட் சைடு இருப்பாங்க, நடுவில் ராமர் இருப்பார், அதுக்கு பக்கத்தில் லக்ஷ்மணன் இருப்பார், அதுக்கு பக்கத்தில் ஆஞ்சநேயர் வந்து மண்டிக்கிட்டு சாமி கும்பிட்ட மாதிரி வணங்குற மாதிரி இருப்பார். அவருக்கு பக்கத்தில் தான் விபீஷணன் இருப்பார். 5 பேரும் ஒன்றா இருப்பாங்க. பார்க்குறது ரொம்பவே சிறப்பு. இந்த மாதிரியான தரிசனம் வேறு எந்த கோவிலையும் நம்ம பார்க்க முடியாது. கோதண்டராமர் கோவிலில் மட்டும்தான் நம்ம பார்க்க முடியும். இப்போ நம்ம கோவில் என்ட்ரன்ஸ்குள்ளே வந்தாச்சு. அந்த கோவில் கோபுரத்திலேயே பார்த்தீங்கன்னா 5 பேரோட உருவமும் பதிஞ்சிருக்கும். இந்த கோவில் வந்து நல்லா படி மேலே ஏறி போகிற மாதிரி இருக்கும். 1976 இந்த கோவிலை சீரமைச்சு கட்டியிருக்காங்களாம். நீங்கள் வீக்கெண்ட்லேயோ இல்லை கவர்மெண்ட் ஹாலிடேஸ் அப்பயோ போனால் இந்த கோவிலில் நல்ல க்ரௌடாக தான் இருக்கும். நீங்கள் வெயிட் பண்ணி தான் சாமி பார்க்குற மாதிரி இருக்கும். தமிழ்நாடு மட்டும் கிடையாது, இந்த உலகத்தில் உள்ள மற்ற பகுதிகளிலிருந்தே இந்த புனிதமான இந்த இடத்த பார்க்குறதுக்கு மக்கள் ஆர்வத்தோட வராங்க. இப்போ நம்ம மாடியில் ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் நின்று பார்த்தோன்னா கீழே உள்ள அவுட்டர் வியூ நல்லா தெரியும். கடலை சுற்றி இருக்கும். நடுவில் இந்த கோவில் வந்து அமைஞ்சிருக்கு. ஃப்ரீயாக இருக்க டைமில் இந்த வாசல் வழியாக தான் விடுவாங்க நம்மளை. கோவிலுக்குள்ளே வந்து நான் சொன்ன கதைகள் எல்லாம் பெயிண்டிங்ஸாக வரைஞ்சி வச்சிருப்பாங்க. நீங்கள் கோவிலுக்குள்ளே போனீங்கன்னா நான் சொன்ன இப்போ ஹிஸ்ட்ரியை வந்து ஐயர் வந்து சொல்வார். தமிழில் மட்டும் கிடையாது, நீங்கள் எந்த லாங்குவேஜில்